அப்பா இந்தாங்கப்பா சூப்பு குடிங்க. சரோஜா வெஜிடபிள் சூப் பண்ணிருக்கா, ரொம்ப சூப்பராகவே இருக்கு பாத்துக்கோங்க. இப்ப வேற மழை வருதுல, கிளைமேட் வேற மாறிட்டே கிடக்கு. அதனால இது சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் ஒரு உடம்பு ஒரு மாதிரியா இருக்கும். இந்தாங்கப்பா குடிங்க. காய்கறி எல்லாம் நிறைய நறுக்கு போட்டு பூண்டு மிளகு எல்லாம் போட்டு நல்லா காட்ட வச்சிருக்கா பாத்துக்கோங்க. இந்தாங்கப்பா. சரிப்பா, நானே குடிச்சுக்கிறேன். அப்பா முன்னைக்கு விட இப்ப உங்க கையும் வாயும் கொஞ்சம் சரியா இருக்குல்ல? ஆமாப்பா, டெய்லி வந்து டாக்டர் பிசியோதெரப்பி பண்ணிட்டு போறதுனால இப்ப ஓரளவுக்கு பரவாயில்ல. உனக்கு கூட தெரியுமா, முன்ன இந்த கையால எதுவுமே எடுத்து போட்டு சாப்பிட முடியாது. ஆனா இப்ப நானே கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து போட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறேன். வாயும் ஓரளவுக்கு சரியாயிடுச்சுல. இப்ப எனக்கு இருக்கிறதுல ஒன்னே ஒண்ணுதான், நானா எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சா அதுவே எனக்கு போதும். பழைய எப்படி நான் திரும்பி வந்துருவேன்ற நம்பிக்கை எனக்கு இப்போ வந்துருச்சுல. ஆமாப்பா, எனக்கும் இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படி நல்லா உங்களை இங்க விட்டுட்டு நான் வெளிநாட்டுல போய் வேலை செஞ்சுக்கிட்டு என்னத்த சுகத்தை கண்டேன்னு தெரியல. உங்க கூட இருந்து உங்களை பாத்துக்க முடியலையே நான் இவ்வளவு நாள் ஏங்கி இருக்கேன். ஆனா அது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதான் புரியுது. உங்களுக்கு வயசான காலத்துல நான் உங்க கூடவே இருக்கணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கும். ஆனா அது கூட என்கிட்ட சொல்லாம கூட இருக்கிறவங்க நல்லா இருந்தா போதும்னு நீங்க மட்டும் நல்லா அமைதியா இருந்துட்டீங்க. ஆனா இனிமேட்டு நான் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்ப்பா. உங்களுக்கு பழையபடி உடம்பெல்லாம் சரியாகி கண்டிப்பா நீங்க திரும்பி வருவீங்க. இதுக்கெல்லாம் காரணம் என் மருமவதியா. அவ வந்த நேரமா என்னமோ தெரியல, இந்த வீட்டுல இருக்கிற கெட்டதெல்லாம் வெளியே போய் நல்லது உள்ள வர ஆரம்பிச்சிருச்சு. என் உடம்பு இப்படி ஆனதுக்கு காரணமே உன் அக்கா காரி தான் பாத்துக்க. அவதான் எனக்கு இப்படி ஆகணும்னு ஏதோ மருந்து மாத்திரை மாத்தி வச்சிருக்கா. இந்த உண்மையை நான் உன்கிட்ட அப்பவே சொல்லியிருப்பேன். ஆனா சொன்னாலும் நீ நம்ப மாட்டேன். அந்த நேரத்துல நீ என்ன நினைப்பேன்னு கூட தெரியல. அதனாலத்தையும் நானும் அமைதியா அப்படியே விட்டுட்டேன். ஆனா இப்போ உனக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு. ஆமா பண்ணிட்டு சொல்றது சரிதான். சரோஜா வந்ததுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையில எல்லா நல்லதும் நடந்திருக்கு. எது எது தப்பு எது சரின்னு இப்படினால தெரியாம எல்லாரும் முட்டாள்தனமா நம்பிட்டு இருந்தேன். அது எப்படின்னு இப்பதான் எனக்கு புரியுதுல. அவதான் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க சொல்லி கூட சொல்லியிருந்தியா. அது மட்டும் இல்லப்பா, உங்களுக்கு இப்படி ஆனது காணும் அக்கா தானே எனக்கு இங்க வந்து கொஞ்ச நாளே தெரிஞ்சுக்கிட்டேன். அவன் நினைச்சிருந்தா உங்களுக்கு ஒழுங்கா ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு உங்க உடம்பு காப்பாத்திருக்கலாம். ஆனா அப்படி நடக்கலையே. சரோஜா சொன்ன மாதிரி வேற டாக்டர் பார்த்து நம்ம ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்க உடம்பு நல்லா வச்சு. அப்பவே எனக்கு அக்கா மேல சந்தேகம் வந்துருச்சு, அவ இதெல்லாம் வேண்டே தான் பண்ணிருக்கான்னு. நாம தான் அவங்க அப்பா அம்மாவை கொன்னுட்டோம்னு நினைக்கிறா போல. சரி விடு, இப்ப எதுக்கு அதை பத்தி பேசிக்கிட்டு எல்லாத்துக்கும் காலம் பதில் சொல்லும். சரியா? நீ அதை நினைச்சு கவலைப்படாதப்பா. ஆமா, என்னையில இருந்து நீ வேலைக்கு போகணும்? ஒன்னாம் தேதியில இருந்து ஜாயின் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்கப்பா. இந்தா இன்னும் ரெண்டு நாள்ல. சரிப்பா, எனக்கு கொஞ்சம் உடம்பு நல்லா இருந்ததுக்கப்புறம் நானும் வேலைக்கு போறேன். என்ன பண்றது, இப்படி நல்லா வேலைக்கு போகாம வீட்டுல இருந்துட்டேன். இனிமேட்டு அப்படி இருக்கக்கூடாதுல. வெளியே வேலைக்கு போனதே உடம்பு நல்லா இருக்கும், மனசும் நல்லா இருக்கும். நீங்க வேலைக்கு போறது பத்திலாம் அப்புறம் பேசிக்கலாப்பா. முதல்ல ரெஸ்ட் எடுக்க, சூப்பு குடிக்க, நான் உள்ள போறேன். சரிப்பா.
அம்மா எங்கம்மா இருக்க? வீடு புள்ள தெரியாச்சு, எங்க போய் தொலைஞ்சதுன்னே தெரியல இந்த அம்மா வேற. அம்மா சரியா போச்சு. பகல்ல எப்படி படுத்து தூங்குதுன்னு பாரு. அதுவும் உள்ள அவ்வளவு இடம் கிடக்கு. அங்கெல்லாம் தூங்கத்தை விட்டுட்டு எங்க வந்து படுத்து கிடக்கு? வெறும் மண்ணுல. ஏன்டா இந்த அம்மாக்கு இப்படி அறிவு மங்கி போச்சே தெரியல. வீட்டுல எல்லாம் தேடிட்டு வரேன், காணோம் காணோம்னு கத்திட்டு வரேன். ஒரு குரலாவது குடிச்சிச்சா? கண்ணை மூடி நல்லா படுத்து கிடக்குது பாரு. வீட்டுல தான் அவ்வளவு இடம் கிடக்கே, போய் படுக்க வேண்டியதானே. இப்படி ரோட்ல படுத்து மான மரியாதை வாங்கிட்டு கிடக்கு. மா எந்திரிமா மேல, இடமே இல்லாத மாதிரி இங்க வந்து படுத்து கிடக்க. எந்திரி. கேட்டா இயற்கை காத்து அந்த காத்து இந்த காத்துன்னுவேன். எந்திரிமா, கிளம்பி வீட்டுக்கு போலாம் வாமா. சொல்ல சொல்ல அமைதியா படுத்து தூங்குது பாரு, ஆனந்த உறக்கத்துல கிடக்கும் போல. ஏம்மா எந்திரிமா. என்னது இது, இத்தனை முறை கூப்பிட்டா அம்மா எந்திரிக்க மாதிரி தெரியலையே. ஏம்மா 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 என்னம்மா ஆச்சு உனக்கு? இத்தனை முறை கூப்பிட்டு நீ எந்திரிக்காம இருக்க மாட்டியே. ஏம்மா ஐயோ என்ன இது பேச்சு மூச்சு இல்லாம கிடக்கு? ஒருவேளை நம்ம பேசின பேச்சுக்கு தான் செத்து போய் கிடக்கோ? ஐயோ கடவுளே, அக்கம் பக்கத்துல கூட யாரும் இல்ல. ஒருவேளை நம்ம பேசின பேச்சுக்கு தான் அம்மா இப்படி படுத்து கிடக்கோ? அவ்வளவு ரோசமா அம்மாவுக்கு? அப்படி எல்லாம் இல்லையே. என்னைக்கு நான் எவ்வளவோ பேச்சு வச்சிருக்கேன், அதெல்லாம் ஒரு பெருசா எடுத்துக்க மாட்டாவோ. இன்னைக்கு பேச பேச எந்திரிக்காம இருக்காவளே. ஏம்மா எந்திரிமா, என்னம்மா என்ன ஆச்சு உனக்கு? ஐயோ பயமா வருது, இப்ப என்ன பண்றது? ஐயோ உடம்பெல்லாம் பதறுதே. ஐயோ அண்ணா கிட்ட போய் சொல்லுவோம். அண்ணா அண்ணா சீக்கிரம் வா அண்ணா, சீக்கிரம் வா அண்ணா. பாருண்ணா பாரு, அம்மா எப்படி பேச்சு மூச்சு இல்லாம கிடக்காங்கன்னு பாரு. ஏதாவது பண்ணுன்னு எனக்கு பயமா இருக்கு பாத்துக்க. அம்மா எந்திரிமா, எந்திரிச்சு கண்ணு பாருமா, அண்ணன் வந்திருக்காரு.
என்னது இது, அம்மா இப்படி படுத்து கிடக்காவும் நெஞ்சமெல்லாம் கையை வச்சுக்கிட்டு? ஒருவேளை நம்ம பேசுனதுக்கு அப்புறம் அவங்க உள்ள போகலையோ, இங்கே உளுந்து கிடக்காவளா என்னாச்சுன்னு தெரியலையே. முதல்ல ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போவோம், இது வந்தாலும் அப்புறம் பாத்துக்கிடுவோம். ராதா அழுவாத, தைரியமா இரு, அம்மா ஒன்னும் ஆகாது. முதல்ல அவங்கள ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போய் சாப்போம். ராணிமா.
வாங்கண்ணே.
என்னம்மா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா?
எனக்கு என்ன குறை, நல்லா தான் இருக்கேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க என்னை பத்தி கவலை வேண்டிய அவசியமும் இல்லை.
ஏமா ராணி அப்படி பேசுற? அம்மா குழந்தைக்கு இருக்க?
அவங்களும் நல்லா தான் இருக்காங்க. அவங்கள அப்பாவை வயலுக்கு கூட்டிட்டு போயிருக்காரு.
ஊருக்கு வந்து ரெண்டு வாரத்துக்கு மேல ஆகுது. ஆனா நீ வந்து இந்த அண்ணனை பார்க்கணும்னு உனக்கு தோணவே இல்லை. அண்ணன் மேல உனக்கு அவ்வளவு கோவம் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்னதான் இருந்தாலும் நான் எல்லாரையும் ஒரேடியா வெறுத்துட்டு போயிருக்க கூடாது. ஏன் தப்புதான், அதனால தான் நீ என்னை வந்து பார்க்கல.
பாருங்கண்ணே, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. வந்த நாள்ல இருந்து இங்கே வேலை சரியா இருக்கலாம். அம்மா வயக்காட்டுக்கு போயிடவோ, வீட்டுல இருக்கிற வேலைலாம் கொஞ்சம் பார்க்கணும். அதுக்கப்புறம் சாப்பாடு செஞ்சதுக்கு நானும் அவங்கள பார்க்க போகணும். இப்படியே நேரம் போயிட்டே கிடக்கு. அதனால தான் எங்கேயும் வர முடியல.
எனக்கு தெரியுமா, நீ உன் மனசுல எவ்வளவு வலியும் வேதனை இருக்குமே எனக்கு நல்லாவே தெரியும். கூட பிறந்த பொறப்புன்னு ஒருத்தர் இருந்தோம், நம்மள ஒரு விஷயத்துக்கும் கூப்பிடுறது இல்ல, ஒன்னுத்தையும் கவனிக்கிறது இல்ல, ஒரு போன் போட்டு கூட நானும் விசாரிக்கிறது இல்லைன்னு நீ நினைச்சிட்டு இருப்பேன்னு எனக்கு தெரியும். ஆனா என்ன பண்றது, எல்லாம் தலை விதி.
ஆமா, பண்றதெல்லாம் பண்ணிட்டு விதி மேல பழிய போட வேண்டியதுதான். விதியோ சதியோ எல்லாம் நம்ம மனசை வச்சா கண்டிப்பா மாறும்னே.
ஆமா, மாப்பிள்ளை இருக்காரா?
அவர் என்னைய ஊர்ல விட்டுட்டு ரெண்டு நாள் இருந்துட்டு போயிட்டாரு. நானும் பிள்ளைகளும் மட்டும் தான் இங்க இருக்கோம். பிள்ளைகளும் வயக்காட்டுக்கு போயிருக்கு. இந்தா நான் உட்காந்து பூ கட்டிட்டு கிடக்கேன். வீட்டுல கொஞ்சம் வேலை இருக்கு, செஞ்சு முடிச்சுட்டு நானும் போகணும்.
என் முகத்தை பார்த்து பேசுறது கூட உனக்கு பிடிக்கலன்னு எனக்கு தெரியுது. ஆனாலும் உன்னை ஒரு எட்டு பாத்துட்டு போலாம் தான் வந்தேன்.
அதிசயம்தான். அண்ணி பார்த்துட்டா பெரிய பிரச்சனை பண்ணிடுவாங்க. அதுக்கு முன்னாடி இங்கிருந்து போயிடனே. என்னை யாரும் வந்து பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஆண்டவன் புண்ணியத்துல என் புருஷன் என்னை நல்லா தான் வச்சிருக்காரு. அழகான ரெண்டு குழந்தையும் கொடுத்துருக்காரு. அப்பா அம்மாவுன்னு நான் ரெண்டு பேரும் பாசமா பாத்துக்கிறதுக்கும் கொடுத்துருக்காவோ. இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும்? கூட பிறந்த பொறுப்பு இல்லைனாலும் பரவாயில்ல, என் கூட இருக்கிறவங்க என்னை நல்லா தான் பாத்துக்கிறாவோ.
ஏமா ராணி இப்படி பேசுற? நீ பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் என்ன செருப்பால் அடிச்ச மாதிரில இருக்கு. நீ பேசுறது நியாயம் தான், ஆனாலும் இப்படி எல்லாம் பேசாதுமா, மனசுக்கு சங்கடமா இருக்கு. இப்ப கூட நீ வந்து பாக்கலன்னா என்ன, நான் வந்து உன்னைய பார்க்க வந்திருக்கும்ல.
அதான் அதிசயமா இருக்கு. அந்த காலத்துல பெரியவங்களாம் அஞ்சாறு பொட்டை பிள்ளை பிறந்தாலும் ஆறாவது ஒரு ஆம்பளை பிள்ளை பிறக்கணும், அப்பதான் நம்ம போனதுக்கு அப்புறம் நம்ம இடத்துல இருந்து அவன் இந்த வீட்டுல மத்தவங்கள வழி நடத்துவான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஆம்பளை பிள்ளைக்காண்டி ஏங்கிட்டு கிடப்பாவோ. ஆனா அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்னு இப்பதானே புரியுது. கூட பிறந்த பொறப்புன்னு ஒண்ணு இருந்தோம் எத்தனையோ பொண்ணுங்க கூட பிறந்தவங்க கூட பேசாம பார்க்காம அவங்களுக்குன்னு எந்த ஒரு அங்கீகாரமும் கிடைக்காம தான் கிடக்கு. அதுல நானும் ஒருத்தி தானே, கூட பிறந்த அண்ணன் ஒருத்தி இருந்து என்ன பிரயோஜனம்? அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு யாரும் எதுவும் எடுத்து செஞ்சது கிடையாது. நானும் அதை எதிர்பார்க்கல, என் புருஷனும் எதிர்பார்க்கல.
இப்ப இருக்கிறவங்களை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்கு. ஒன்னே ஒண்ணு பிறந்தாலும் பரவாயில்ல, பொண்ணா இருந்தாலும் பரவாயில்லன்னு பொத்தி பொத்தி வளர்க்குறாவோ. ஆனா அப்போ அப்படி கிடையாது. ஆம்பளை பிள்ளை காண்டி அடுத்தடுத்து குழந்தைய பெற்றுக்கிட்டு கடைசியில பொட்டை பிள்ளையா இருந்து அதுங்க வாழ்க்கை வீணா போனது மிச்சம். ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ ஆக மொத்தத்துல எல்லாம் இந்த உலகத்தை ஆள வந்த பிள்ளைகதியா. இப்ப இருக்கவங்களாம் ஆம்பளை பொம்பளை எல்லாம் சரிசமம்னு சொல்லி பாக்குறது பேசுறதும் மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு. அப்பெல்லாம் அப்படியே இருந்தீங்க, ஆம்பளைனா அப்படி இருக்கணும் பொம்பளைனா இப்படி இருக்கணும்னு அதிகாரம்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க. நான் சந்தோஷமா தான் இருக்கேன். என்னை நினைச்சு யாரும் வருத்தப்பட வேணாம். நீங்க வந்த வழியை பார்த்து போக.
பார்த்தாலே தெரியுது நீ எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்குன்னு. கழுத்துல மஞ்சள் கயிறு போட்டிருக்கே, தங்கம்னு சொல்லிக்க அந்த தாலியை தவிர வேற ஒண்ணும் இல்ல. மணியை தானே வாங்கி மாட்டி வச்சிருக்கிய. கழுத்துல காதுல மூக்குலன்னு எந்த நகையும் காணுமே. ஏன் உன் புருஷன் ஒரு குண்டு மணி கூட விட்டு வைக்கலையோ? புறாச்சி வித்து தின்னுபிட்டானோ?
போது நிறுத்துங்க. இந்த பாருங்க, நீங்க என்னை பத்தி என்ன வேணாலும் பேசுங்க, கூட பிறந்த பொறுப்புன்னு நான் வாயை பொத்திக்கிட்டே இருப்பேன். ஆனா என் புருஷனை பத்தி பேசுற நான் பொறுமையா இருக்க மாட்டேன். அவரை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அவர் என்னைய தங்கத்தட்டுல வச்சு தாங்க தாங்க தாங்குறாரு. அந்த அளவுக்கு என்னைய நல்லா பாத்துக்கிறாரு. வயிற மாதிரி ரெண்டு பிள்ளைக்கு அந்த கடவுள் எனக்கு தந்திருக்காவோ. இதுக்கு மேல என்ன வேணும்? நான் மஞ்சள் கையில போட்டிருந்தாலும் சரி, தங்கத்துல போட்டிருந்தாலும் சரி, அது மதிப்பு ஒண்ணுதான், எனக்கு மாறாது. நீங்க பேசாம வந்த வழியை பார்த்துட்டு போறீங்களா? என் புருஷனை பத்தி பேசுற தகுதி உங்களுக்கு கிடையாது. மரியாதை இங்கிட்டு போயிடுங்க. என் பொறுமையை சோதிக்காம முதல்ல இங்கிட்டு போக. கூட பிறந்தவர் ஆச்சேன்னு பாக்க, இல்லாட்டி வேற ஏதாவது நான் சொல்லிட்டு போறேன்.
அப்ப இருந்த மாதிரி தான் நீ இருக்க, இன்னைக்கு வரைக்கும் மாறல. அன்னில இருந்தும் இன்னில இருந்தும் உன் புருஷனை விட்டு கொடுக்காம பேசுற. அப்பா அம்மா போட்டு விட்ட நகை ஒண்ணு கூட உன் கையில இல்ல போல. பார்த்தாலே தெரியுது, கம்பல்ல இருந்து மூக்கோத்தி இருந்து எதையுமே காணுமே.
அதெல்லாம் ஏன் நகை? என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தெரியும். நீங்க சொல்றாதீங்க. கிளம்புங்க இங்கிருந்து. கூட பிறந்தவராச்சே, நம்மளை தேடி பார்க்க வந்தவராச்சேன்னு நானும் வாயை முடிக்கிட்டு ஏதோ வாக போக நாலு வார்த்தை பேசலாம்னு பார்த்தா வாய்க்கு வந்தபடியில பேசிட்டு கிடக்காரு. இவருக்கு என்ன தெரியும் என் புருஷனை பத்தி? அந்த மனுஷனுக்கு ஒரு கால் தூசி கூட இந்த ஆள்ல சரிப்பட்டு வரமாட்டான். குளிருதே.
அண்ணா இப்ப எப்படி இருக்கும் உடம்பு? மறுபடியும் நெருப்பா கொதிக்குதா என்ன? காட்டு பாப்போம். ஐயோ என்ன உடம்பு அப்படியே நெருப்பா கொதிக்குது. ஆஸ்பத்திரிக்கு போலாம் வான்னு சொன்னாலும் வர மாட்டேங்கிற. என்னதான் உன் மனசுல நினைச்சிட்டு இருக்குன்னே தெரிய மாட்டேங்குதே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, எல்லாம் சரியா போயிடும். ஏதோ சாதாரண காய்ச்சல் மாதிரி தான் இருக்கு. நேற்றுக்கு மழை வந்துச்சுல, திடீர்னு மழை வந்ததுனால இப்படி மாறிச்சு போல இருக்கு. காலையில கூட நல்லா தானே கிடந்தேன், ஆனா இப்படி காய்ச்சல் வரும்னு யாரு கண்டா?
சரி, இந்த கசாயம் போட்டு வந்திருக்கேன், நிலவேம்பு கசாயம் குடி. ஏதாவது வைரஸ் காய்ச்சல் இருந்துச்சுன்னா பட்டுன்னு வேலைக்கு போயிடும்ல.
ஏங்க ஏற்கனவே வாயெல்லாம் கசப்பா கிடக்கு காய்ச்சல் வந்து, இதுல வேற நிலவேம்பு கசாயம் போட்டு வந்திருக்கீங்களே. வேறங்க வேணாம், எனக்கு வேண்டாம் பார்த்து கொடுங்க.
அப்படி சொல்லாதானோ, கொஞ்சமா குடிய, உடம்புக்கு நல்லது தானே. உனக்கு அப்புறமாட்டிக்கு கஞ்சி வச்சு தாரேன். இந்த முதல்ல இது குடி. இது குடிச்சு காய்ச்சல் குறையலன்னா அப்புறம் ஆஸ்பத்திரி கிளம்பி போவா.
சரிங்க குடிக்கிறேன்.
என்ன கையில வச்சு பாத்துட்டு இருக்கியா? குடி.
ஏங்க
என்ன சொல்லு.
இந்த பக்கத்து வீட்டு சரஸ்வதி கிடக்கா பாருங்க. நேற்றுக்கு எங்கேயோ கிடக்குற அவ பியாத்துக்கு இங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு போன்ல பார்த்து பேசிட்டு கிடக்காவ. அவங்களா இங்க அங்க இருந்துக்கிட்டு இங்க இருக்கிறவள பார்த்துட்டு கிடக்காளுவ.
ஆமா அப்படி பேசலாமே வீடியோ கால்ல.
அப்படியே சொல்லுதீங்க? அப்ப வீடியோ கால்ல எங்க இருந்தாலும் உட்காந்து பேசலாமா மகன் கொடுத்தே?
ஆமா, இந்த உலகத்துல எங்க இருந்தாலும் சரி, நம்ம உட்காந்துருந்த இடத்துல நம்ம மூஞ்சி வந்து அவங்க பார்க்க முடியும், அவங்க மூஞ்சி நம்ம பார்க்க முடியும்ல.
அப்படியா? பாத்தியில இது எனக்கு இது மட்டும் நாளும் தெரியல பாருங்க. ஏக்க எனக்கு குழந்தை ஞாபகமாவே கிடக்கு. என் பேர பிள்ளைய பார்க்கணும் போல கிடக்கு. மருமவளுக்கும் இல்லை மகனுக்கும் போன போட்டு கொஞ்சம் கொடுக்கல. நானும் என் குழ பேர பிள்ளைய வந்து இங்க இருந்தே உட்காந்து பார்த்துக்கிட்டேன். கொஞ்சம் உடம்பு காய்ச்சல குறைஞ்சாப்புல இருக்கும். எனக்கு என்னமோ குழந்தைய பார்க்கலன்ற ஏக்கத்துல தான் காய்ச்சல் வந்துச்சோன்னு தோணுது.
நீ சொல்றது வாஸ்தவம். எனக்கு கூட குழந்தை ஞாபகமா தான் இருக்கு. ஆனா அப்படி இல்ல போன் போட்டு நம்ம பேச முடியாதே.
ஏங்க அப்படி சொல்றீங்க? அவங்க ரெண்டு பேரும் வீட்டில் தானே கிடக்காவா? ஆ, மருமக வீட்டில் தான் கிடப்பான். மகன் வேலைக்கு போனா கூட மருமகளுக்காவது போன போடுங்க, குழந்தை முகத்தை காட்டி சொல்லுங்க, ஒரு எட்டு பார்த்துருவோம். தூங்குனாலும் பரவாயில்லை, தூரத்தில் தானே கிடக்கும், ஒரு எட்டு முகத்தை பார்த்துக்கிறீங்க.
எப்படி லூசு, நான் அதுக்காக சொல்ல வரல பத்தியா. என்கிட்ட அந்த மாதிரி போன் இல்ல, நான் பட்டன் போட்டு தானே வச்சிருக்கேன். அதுல போன் மட்டும் தான் பேச முடியும், போன் மட்டும் தான் பண்ண முடியும். நீ சொல்ற மாதிரி அந்த முகம் காட்டுற போன்ல நம்ம கிட்ட இல்ல பாத்துக்க, அவங்க கிட்ட தான் இருக்கு. நம்மளும் அதே மாதிரி வச்சிருந்தாங்க நாமளும் அது மாதிரி போன் போட்டு பேச முடியும்.
அப்படியா? ஐயோ என்னங்க இப்படி சொல்றீங்க? ம், நீங்க பார்க்கலான்னு சொன்னோடனே மனசெல்லாம் ஆசை வளர்த்துக்கிட்டேனே. இப்போ நேரில் போய் பார்க்கலான்னு பார்த்தாலும் உடம்பு முடியாமல் கிடக்கு. ம், இந்த உடம்பு முடியாத காய்ச்சல குழந்தைய தூக்க கூட முடியாது. அப்புறம் குழந்தைக்கு வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது?
அதுக்கு என்ன, கொஞ்ச நாள் பொறுத்துக்க, ஒரு ரெண்டு நாள் போகட்டும். மழை வேற மாறி மாறி வந்துட்டு இருக்கு. இப்ப எல்லா ஊரும் மழை வருதுன்னு சொல்றா இல்ல. அதனால இந்த மாதிரி நேரத்துல நம்ம அங்க போய் குழந்தைய பார்க்க வேணாம். அப்புறம் குழந்தைக்கும் காய்ச்சல் வந்துரும்ல. ஒரு ரெண்டு நாள் கம்மன் கடை காய்ச்சல குறையட்டும். மழையை விட்டதுக்கு அப்புறம் நம்ம கிளம்பி போய் குழந்தைய பார்த்துட்டு வருவோம்.
என்னமோங்க குழந்தைய பார்க்கலான்னு ஆசை வளர்த்துக்கிட்டேன். சரி விடுங்க, எல்லாம் நல்லதுக்கு நினச்சிக்க வேண்டியதியா. குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாதுல்ல. ஆ, பெரியவங்க நமக்கு எதுவும் ஆனா கூட பரவாயில்ல, குழந்தைக்கு எதுவும் ஆகாம இருந்தால் போதும்.
சரி விடுக்கண்ணே. உன் மாமா சாயங்காலம் வேலைக்கு போயிட்டு வந்த உடனே போன் போட்டு தரேன், பேசு. குழந்தையோட குரலை காதாலும் கேட்டுக்க. அப்புறம் காய்ச்சல் குறைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம போய் நேரில் விட்டுட்டு பார்த்துட்டு வந்துருவா.
சரிங்க.